ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தரமான படம். நான் தங்க மீன்களுக்கு அப்புறம் ரொம்ப நேசித்த ஒரு படம். ஆர்ட் ஃபிலிம் மாதிரி இல்லாமல் சொல்ல வர விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். ஸோ இந்த படம் சாதாரணமாக ரிலீஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் தங்க மீன்களில் தவற விட்ட விஷயங்கள்லாம் இதில் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். எப்படி அப்படின்னு சொன்னால், Thangameengal படம் வரும்போது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், விமர்சன ரீதியாக பெருசாக பேசப்பட்டதை தவிர வசூல் ரீதியாகவோ இல்லை பார்க்க வேண்டிய மக்களோ சரியாக பார்க்கல. ஆனால் அதே படம் இந்தியன் பனோரமாவில் ஒரே தமிழ் ஃபிலிமாக அதை அக்னாலேஜ் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது அதை தொடர்ந்து நேஷ்னல் அவார்டில் வந்து பெஸ்ட்டு ஃபிலிமாக கிடச்சிது. அப்போ நிறைய பேர் இந்த படம் பார்க்கணுன்ட்டு தேடிட்டு இருந்தாங்க, கிடைக்கல. அந்த ஒரு படம் மாத்திரம் டிவிடி 7 லட்சம் டிவிடிஸ் வந்து உடனடியாக விற்பனையாச்சு. ஸோ அப்போது மக்கள் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்ச படத்துக்கு மேலே வந்து எப்பயும் வந்து ஒரு தனி ஈர்ப்பு இருக்கும் போல இருக்குது. ஸோ இதை நம்ம இதில் மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது ஒரு ரா என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம், அதே நேரத்தில் வந்து ஒரு சீட் எட்ஜ் த்ரில்லர் ஃபிலிமாக இருக்கும். இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம யாருமே பார்க்காத முகங்கள் தான் இந்த படத்தில் அதிகம் பார்த்தோம். ஒரு ஒரு கேரக்டருமே புதுசாக இருந்தது. டேரக்டருக்கு ஃபஸ்ட்டு டைம் படம், நம்பவே முடியல. எனக்கு தெரிஞ்ச எடிட்டர் பிரேம் மாத்திரம்தான் ஒரு 2-3 படங்கள் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி இருந்த ஒரு எடிட்டர். மற்றபடி டோட்டல் க்ரூவே புதுசு. ஸோ இதை ஒரு அடுத்த பிளாட்ஃபார்ம் கொண்டு போகணும்னு டிசைட் பண்ணிவிட்டு டீமாக உட்காந்து நாங்கள் டிசைட் பண்ணது ஒன்று தான், ரிலீஸ் இப்போ வர வேண்டாம், இந்த படத்துக்கு எல்லா தகுதியும் இருக்குது, இந்த படம் வந்து நம்ம ஒரு இன்டர்நேஷ்னல் ரெகனைசேஷன் கிடைக்கும், ஒரு நேஷ்னல் ரெகனைசேஷன் கிடைக்கும். ஸோ அதனால் நாங்கள் இந்த எல்லா அவார்ட்ஸ்க்கு அனுப்பும்போது ஒரு ஒரு இடத்துலையும் பெரிய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தது. பார்த்தவங்க எல்லாருமே இந்த படம் கமர்ஷியலாக ஓடும்னு ரொம்ப நம்பினாங்க. ஸோ இந்தியன் பனோரமா கிடச்சோன்னே ரிலீஸ் வரலாமான்னாங்க. இல்லை, இது வேர்ல்டு கப் மாதிரி ஃபைனல் வரைக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம், ஃபைனலில் வந்து நம்ம கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் அட்லீஸ்ட் ரன்னர்ஸ்லேயாவது நம்ம இருப்போம்னு நினச்சோம். பட் வின்னர்ஸில் வந்திருக்கோம் நாங்கள். அதுவே எங்களுக்கு பெரிய உற்சாகம். இப்போது இந்த நேரத்தில் இந்த படத்துக்கு பெரிய விளம்பரம் தேவைப்படாது. ஏன்னா எல்லாரோட அட்டென்ஷன் Kuttram Kadithal மேலே இருக்குது. அந்த படம் வந்துருச்சா வரலையா அப்படின்ற ஒரு பெரிய கன்ஃபியூஷனில் இருக்குது. அதனால் ரொம்ப நீங்கள் உங்களை மாதிரி மீடியா பீப்புள் சப்போர்ட் பண்ண வேண்டியது. இந்த படம் இதுக்காக மாத்திரமே இவ்வளோ நாள் காத்திருந்தோம்.
இன்னைக்கு Kuttram Kadithal 7 இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் செலக்ட் ஆகி அதில் சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் சிறந்த திரைப்படம் விருது கிடச்சிது. அதுக்கப்புறம் இந்தியன் பனோரமாலேருந்து செலக்ட் ஆன ஒரே தமிழ் படமாக இருந்தது. அதுக்கப்புறம் நேஷ்னல் அவார்டும் இன்றைக்கி ஜெயிச்சிருக்கு. ஆனால் இந்த எல்லா அவார்ட்ஸையும் தாண்டி அடுத்த ரொம்ப முக்கியமான ஒரு அவார்ட் மக்களுடைய ஃபீட்பேக் தான். ஏன்னா இன்றைக்கி மக்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய ஃபீட்பேக்கை, தங்களுடைய கருத்துக்களை ரொம்ப சுதந்திரமாக, ரொம்ப ஓப்பனாக இன்றைக்கி வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. சோஷியல் மீடியா இருக்குது, நிறைய இடத்துல அவங்க கூடி பேச முடியும். ஸோ இத்தனை விஷயங்களுக்கு மத்தியில் இன்றைக்கி எங்களுக்கு நேஷ்னல் அவார்டை தாண்டின இதை விட ரொம்ப முக்கியமான பெரிய அவார்டாக நினைக்கிற கமர்ஷியல் ரிலீஸ்க்காக நாங்கள் எல்லாருமே ஆவலோட காத்துட்ருக்கோம். காரணம் என்னென்னா, இந்த படம் ஃபெஸ்டிவலுக்காகவோ இல்லை அவார்டுக்காகவோ எடுக்கப்படலை. இது ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மனிதனுக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட படம். ஸோ அதுக்காக ரொம்ப ஆர்வத்தோடு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.